என்னோட பாட்டி ஸ்பெஷல் ரெசிபி தான் மஞ்சள் பூசணிக்காய் அல்வா. இந்த பொங்கல் டைமில் நம்ம வந்து படைக்கிறதுக்கு வாங்குவோம். அது தூக்கி போடாமல் எப்படி சூப்பராக அல்வா பண்ணுறதுன்றதை பார்ப்போம். அந்த தோலெல்லாம் நீக்கிட்டு இந்த மாதிரி குட்டி குட்டி பீசஸாக வந்து கட் பண்ணி வச்சுக்கலாம். அதோட தோல் வந்து கடினமாக இருக்கும்னு சொல்லுவாங்க. அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வந்து கட் பண்ணிக்கோங்க. இது ஒரு அகலமான பாத்திரத்தில் மாற்றிட்டு ஒரு கப் அளவுக்கு தேங்காய் பால் வந்து சேர்த்துக்கிறோம். இப்போ ஒரு மூடி போட்டுட்டு சிம்லே அப்படியே நல்லா வந்து வேக வைக்கலாம். ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் போல் நல்லா வெந்து வரட்டும். இதே மாதிரி நல்லா வெந்து வந்துட்ட பிறகு சைடில் வந்து பார்த்திங்க அப்படின்னா தேங்காய் துருவி வச்சுக்கலாம். ஃப்ரெஷ்ஷாக வந்து தேங்காய் அப்போ துருவுங்க, அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி வெள்ளையாக வந்து துருவி வச்சுக்கலாம். இப்போ கொஞ்சம் வந்து நம்ம சேர்த்துருக்க பூசணிக்காய் நல்லாவே வெந்திருக்கும். அப்போ இப்போ நம்ம வந்து மசிச்சு விட போகிறோம். அப்படி இப்படி இப்படி நீங்கள் குத்தி விட்டிங்கன்னா கொஞ்சம் ஸ்மாஷ் ஆகிடும். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து தேங்காய் வந்து சேர்க்க போகிறோம். தேங்காய் சேர்த்துட்டு கை விடாமல் கிளறிட்டே இருக்கணும். அப்போ அப்போ உங்களுக்கு பிடிக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி வந்து சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி பதத்துக்கு வந்துட்ட பிறகு பொடியாக உடைச்சி வச்சுருக்க வெல்லத்தை வந்து இதில் சேர்க்க போகிறோம். சேர்த்துட்டு ஒரு 400 கிராம் அளவுக்கு வெல்லம் சேர்க்குறோம். இப்போ அந்த வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சி வரட்டும். இந்த மாதிரி தண்ணி ஆகிடும், பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த மாதிரி இது நல்லா வந்து வேக விடணும். இப்போ இது நல்லா வற்றி சுண்டி அல்வா பதத்துக்கு வந்து வர ஆரம்பிக்கும். இது குறைஞ்சது 20 நிமிஷத்தில் இதே மாதிரி பதத்துக்கு வந்து அழகாக வந்து வந்துடும். நம்ம சேர்த்துருக்க தண்ணியெல்லாம் வற்றி சுண்டி இந்த மாதிரி அல்வா வந்துட்ட பிறகு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. தூள் சேர்த்துட்டு ஒரு பெரட்டு பெரட்டி சர்வ் பண்ணோம் அப்படின்னா சூப்பரான மஞ்சள் பூசணிக்காய் அல்வா ரெடி.